இந்த பதிவில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 august மாதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். august மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையானது. rishabam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்ப்போம். ஜென்மராசியில் குரு செவ்வாய் 3இல் புதன் சூரியன் 4இல் சுக்கிரன் 5இல் கேது 10இல் சனி 11ஆம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது august 1ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். august 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். august 26ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பயணிப்பார். august 26ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த august மாதத்தில் rishabam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை 10ஆம் அதிபதியான சனி பகவான் பார்க்கிறார். 10ஆம் அதிபதியான சனி சுக்கிரனை பார்ப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சொந்த முயற்சியினால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான உயர்நிலையில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து வேலைவாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருக்கும்போது சுக்கிரனை ராசிக்கு 10ஆம் இடத்து தொழில்ஸ்தான அதிபதி சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆக தொழில்ஸ்தான அதிபதி தொழில்காரகனான சனியினுடைய பார்வையை சுக்கிரன் பெறுவது மிகச்சிறப்பான அமைப்பு. எனவே rishabam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புது தொழில் அமையும். உத்தியோகத்திற்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலையை இழந்தீர்களென்றால் வேறு வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் சனி பகவான் ஒரு அந்நிய கிரகம். எனவே இந்த காலகட்டத்தில் rishabam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அந்நியர்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். அந்நிய நாட்டிற்கு அதாவது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சனி பகவான் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதி. எனவே ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய குலதெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் நன்மையில் முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது சுக்கிரனை 10ஆம் அதிபதியான சனி பகவான் பார்வையிடுகிறார். ராசிக்கு அதிபதியான சுக்கிரனும் 10ஆம் அதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மிக மிகச் சிறப்பு. ஏனெனில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் அதி நட்பு கிரகங்கள். எனவே உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். எப்போதுமே சுக்கிரனும் சனியும் தொடர்பு கொண்டிருப்பது பணக்கார பணசேர்க்கை யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்பது லட்சுமி, சனி என்பது தொழில். எனவே தொழில் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். எனவே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும்.
பணத்தை கட்டுக்கட்டாக சேர்த்து குன்று போல் குவிக்க முடியும். இந்த august மாத துவக்கத்தில் 17ஆம் தேதி வரை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் மூன்றிலிருக்கும்போது முயற்சிகள் வெற்றி அடையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றியோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பால் உயர்வு பெறக்கூடிய காலகட்டமாகும். சூரியன் உங்களுக்கு மனதில் புதிய தைரியத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடத்திற்குள் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான வாகனங்களை வாங்கக்கூடும். august மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே தொழில் வியாபாரம் உத்தியோகம் என அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் நான்காம் அதிபதியான சூரியனும் பத்தாம் அதிபதியான சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே august மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மேலும் நான்காம் பாவகத்தில் உள்ள கிரகமும் பத்தாம் பாவகத்தில் உள்ள கிரகமும் நேரடியாக பார்த்து கொண்டால் கண்டிப்பாக புதையல் யோகம் கிடைக்குமென்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமான கிரகநிலையாகும். எனவே உங்களுக்கு august மாதத்தில் அமையக்கூடிய இப்படிப்பட்ட கிரக அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆக august 17ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திடீரதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் யோகம், திடீர் பணவரவு இவைகளெல்லாம் நிறைந்து கிடைக்கும். தொழில் மூலமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வண்டி வாகன யோகங்கள், பூமி யோகங்கள், வீடு கட்டக்கூடிய யோகம், எழுதப்படாத சொத்து பத்திரங்கள் எழுதுவது, புதிய முதலீடுகளை செய்வது என எல்லாவற்றிலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த august மாதம் உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவிற்கு 11ஆம் இடம் பலமான இடம். இறக்குமதி ஏற்றுமதி தொழிலில் இருப்பவர்கள், வெளிநாட்டிற்கு சென்று உத்தியோகம் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் என அனைவருக்கும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்மத்தில் குரு மே மாதம் 2025 வரை இருப்பார். குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கின்ற வரையில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதி. மேலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதி. அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு என்பது விஷக்கிரகம். எனவே உங்களுடைய உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது மருத்துவத்திற்கு கட்டுப்படாத சில உடல் உபாதைகள் பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மருத்துவரிடம் உடல் ரீதியான பிரச்சனைக்கு சென்றால் மருத்துவருக்கே புரியாத தெரியாத பிரச்சனைகள் இருக்கும். ஏனெனில் குரு ஜென்மத்தில் இருக்கிறார். குருவின் வீட்டில் ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியை சேர்ந்த பல பேருக்கு உடல் எடை பருமன் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணவுகளை அளவாக எடுத்துக்கொண்டாலும் உடல் எடை கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட பிரம்மாண்டமான கிரகமான குரு ஜென்மத்திலும் குருவின் வீட்டில் விஷக்கிரகமான ராகு அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து சிந்தித்து செயல்படுதல் வேண்டும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்குள் எட்டாம் அதிபதியான குருவும் 12ஆம் அதிபதியுமான செவ்வாயும் அமர்ந்துள்ளார்கள். எனவே நீங்கள் யாரிடம் பேசினாலும் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் பேச வேண்டும். எங்கு சென்றாலும் நிதானத்துடன் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது பாதுகாப்புடன் விழிப்புணர்வுடன் செல்ல வேண்டும். ஏனெனில் எட்டாமிடத்தின் அதிபதியான அஷ்டமாதிபதியான குரு ஜென்மத்தில் இருக்கிறார். ஜென்மகுரு காலகட்டத்தில் தேவையற்ற அவமானங்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. மேலும் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமான ஒன்றாக இந்த காலகட்டத்தில் கருதப்படுகிறது. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் என எவரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடமும் ஒப்பந்ததாரர்களிடமும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது எப்பொழுதும் மன அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். குருபகவான் உங்களுடைய ராசிக்குள் ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். குருபகவான் ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் நிதானத்துடனும் அவசரப்படாமலும் இருந்தால் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருபகவானோடு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சேர்க்கை பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்கலயோகம் வலுவாக ஏற்படுகிறது. இவ்வாறான குருமங்களயோகத்தால் உங்களுக்கு குரு வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு காரணமாக குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு தவிடுபொடியாகிறது. ஆக மேற்கூறிய அத்தனை கெடுபலன்களும் உங்களுக்கு இந்த august மாதத்தில் அதிக அளவில் இருக்காது. ஏனெனில் மிகவும் வலுவாக உங்களுடைய ஜென்மத்தில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. எனவே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசியில் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்திற்குள் இருக்கிறார். பிள்ளைகள் வழியில் திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த august மாதத்தில் நீங்கள் பணம் ரீதியான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் விரயாதிபதியான செவ்வாய் பகவானோடு தனகாரகனான குரு சேர்க்கை பெற்றுள்ளார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் ஜென்மத்திற்குள் இருக்கின்ற வரையில் செவ்வாய் வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமென்பதால் உங்களுக்கு அவசரத்தை கொடுக்கும்.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் அவசரப்பட்டு திடீர் முடிவுகள் எடுத்து சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சூழ்நிலையையும் கொடுக்கும். எனவே திடீர் முடிவுகளை அவசரப்பட்டு எடுப்பதை தவிர்த்து நன்கு யோசித்து சிந்தித்து ஆலோசித்து முடிவெடுப்பது சிறப்பு. என்றாலும் இந்த august மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குருமங்கலயோகம் காரணமாக இவ்வாறான கெடுபலங்களால் அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகமும் ஏற்படுவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். ராகு அமர்ந்த வீட்டுக்கூடிய குரு ஜென்மத்தில் இருக்கிறார். எனவே பெரிய அளவிலான முதலீடுகள் செய்வதில் கவனம் தேவை. என்றாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய குருமங்களயோகம், சூரிய புதாதிபத்தியோகம், புதசுக்கிரயோகம் என பல்வேறு விதங்களான யோகங்களால் ராகு குருவீட்டிலிருப்பதால் குருவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் காணாமல் போகும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது 15, 16, 17. இந்த மூன்று தினங்களில் உங்களுடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறைவதால் நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்படைவீர்கள். இந்த நாட்களில் நீங்கள் பதட்டத்துடனும் படபடப்புடனும் தெளிவில்லாத நிலையிலும் மனக்குழப்பத்துடனும் இருப்பீர்கள். எனவே இந்த தினங்களில் புதுமுயற்சிகளை தவிர்த்தல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் பேசுதல் வேண்டும்.